இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
நீங்கள் பெலிஸ்தீர்கள் சிம்சோனை கைது செய்ய ஓடுகிறீர்கள். அவன் கயிர்களால் பிணைக்கப்பட்டுள்ளான். நீங்கள் அவனை நோக்கி ஓடும்போது கர்த்தருடைய ஆவி அவன் மீது இறங்கி அவன் பாப். பின்பு நான் என்ன செய்வேன் என்று அவன் சுற்றி பார்க்கிறான். கர்த்தர் அவனுக்கு வழங்கினார். நாம் தொடரின் நடுவில் இருக்கிறோம். இப்போது சிம்சோனின் வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கடந்த வாரம் நாம் பேசினோம் பகுதி 1 சிம்சோன், சிங்கத்திலிருந்து தேன். இந்த வாரம் நாம் பகுதி 2 இருக்கிறோம். அநேகமாக 3 பாகங்கள் இருக்கும். இந்த வாரம் நாம் கழுதையின் தாடை எலும்பு குறித்து பேச இருக்கிறோம். சிம்சோனின் காலத்தில் இஸ்ரேல் தேசத்தில் என்ன நடக்கிறது என்பதை கொஞ்சம் உங்களுக்கு சொல்வது அநேகமாக ஒரு நல்ல யோசனையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆம், சிம்சோன் வாலிபனாக இருந்தபோது இவன் ஏலி ஆசாரியன் காலத்தில் வாழ்ந்தவன். சாமுவேல் 1 வாசியுங்கள். நிறைய சமரசம் இருக்கிறது, நிறைய விசுவாசமின்மை. ஏலியின் குமாரர்கள் உண்மையான துரோகிகள். நான் சொல்வது உங்களுக்கு புரிந்தால் அந்த காலத்தில் ஊழியத்தில் கொஞ்சம் தூஷணை இருந்தது. அந்த சமயத்தில் உதாரணமாக 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், அப்பொழுது பெலிஸ்தர் யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப்போனார்கள். இஸ்ரவேலிலே 30,000 காலாட்கள் விழுந்தார்கள். சில நாட்களுக்கு முன் நடந்த போர்க்களத்தில் 4,000 பேர் வெட்டுண்டார்கள். தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டது. இது நடந்தது. இதுதான் சிம்சோன் பிறந்த உலகம். பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை தன்வசப்படுத்தினார்கள். இப்போது பெலிஸ்தருக்கு ராஜா இல்லை. பெலிஸ்தர்கள் 5 ராஜ்யங்களின் கூட்டமைப்பாக பிரிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை பெலிஸ்தரின் பிரபுக்கள் என்று அழைத்தனர். பெலிஸ்தர்கள் இரும்பு ஆயுதங்கள் தயாரிப்பதில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இஸ்ரவேலர்கள் அவ்வாறு செய்யவில்லை. பெலிஸ்தர்களுக்கு எதிராக சவுலுக்கும் யோனத்தானுக்கும் இடையிலான யுத்தத்தில் இரும்பு வாள்களை கொண்டிருந்தவர்கள் ராஜ்யத்தில் ஒரே நபரான சவுலும் அவனுடைய குமாரனும். இஸ்ரவேல் தங்கள் ஆயுதங்களை கூர்மைப்படுத்த விரும்பினால் நீங்கள் எங்களிடம் வந்து அவைகளை கூர்மைப்படுத்துங்கள் என்று சொல்ல பெலிஸ்தர்கள் மிகவும் கவனமாக இருந்தார்கள். நீங்கள் ஒரு பண்ணை கருவியை கூர்மைப்படுத்த வேண்டும் என்றாலும் எங்களிடம் வர வேண்டும். எந்த ஆயுதங்களையும் வைத்திருக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவர்களை நிராயுதபாணியாக்கினார்கள். உங்களிடம் ஏதேனும் ஆயுதம் இருந்தால் நீங்கள் மாட்டுவீர்கள். அவர்களால் அவர்களை அடிபணிய வைக்க முடிந்தது. அது மிகவும் ஊக்கமின்மை காலம். ஜனங்கள் தைரியம் இல்லாத போது போராட முடியாது. தேவன் யோசுவாவிடம் சொன்னது தெரியுமா? அவர்கள் மிகவும் ஆயுதமேந்திய சில எதிரிகளுக்கு எதிராக போராட வேண்டியிருந்தது. அவர்களில் சிலர் ராட்சதர்கள்.
யோசுவா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திற்கு செல்லுங்கள். இது ஒரு நல்ல வசனம். பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். 7வது வசனம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகுமிடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு. 9ஆம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அந்த பகுதி எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தார். தேவன் என்னுடன் இருக்கிறார் என்று நான் அறிவதால் நான் பயப்பட வேண்டியதில்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்வது மட்டுமல்லாமல் நீங்கள் மிகவும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். மோசே மரிக்க முன் இந்த வார்த்தைகளை யோசுவாவிற்கு மீண்டும் சொல்கிறார். தேவன் யோசுவாவுக்கு தரிசனமாகிச் சொல்கிறார். தேவன் தன்னுடன் இருப்பதாக விசுவாசித்ததால் யோசுவா பெரும் காரியங்களை செய்ய முடிந்தது என்று. ஆம், நம்மோடு இருப்பதாக வாக்கு பண்ணினவர் நம்மோடு இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். எதிரி நாட்டில் வாழ்ந்தாலும் கிறிஸ்தவர்கள் தைரியமாக இருக்க வேண்டும் தானே. எனவே சிம்சோனின் நிகழ்வு நமக்கு இன்றும் மிகவும் பொருத்தமானது. இப்போது
15ஆம் அதிகாரத்திற்கு செல்லுங்கள். அப்பொழுது பெலிஸ்தர் போய் யூதாவிலே பாளையம் இறங்கி லேகி என்கிற வெளியிலே பரவியிருந்தார்கள்.
என்ற வார்த்தைக்கு தாடை எலும்பு என்று பொருள். நடந்த நிகழ்விலிருந்து லேகிக்கு அதன் பெயர் கிடைத்தது. ஆனால் வேதாகம எழுத்தாளர்கள் அனைவரும் தெரிந்த பெயராக பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்படித்தான் அந்த பெயர் வந்தது. எனவே அவர்கள் லேகி என்று அழைக்கப்படும் வெளியிலே பரவியிருந்தார்கள். ஆம், யூதாவின் ஜனங்கள் தலைவர்கள் உங்களுக்கு தெரியும். சில தூதர்களை அனுப்புகிறார்கள். ஆயிரக்கணக்கான பெலிஸ்தியர்களின் இந்த பெரிய இராணுவம் வந்து அவர்களுக்கு எதிராக முகாமிட்டது. அவர்கள் சொல்கிறார்கள், காத்திருங்கள், காத்திருங்கள், என்ன பிரச்சனை? நீங்கள் ஏற்கனவே ஜெயித்திருக்கிறீர்கள், நாங்கள் எங்கள் வரிகளை செலுத்துகிறோம், என்ன நடந்தது? அவர்கள் அணிவகுத்துச் சென்றார்கள். அவர்களில் ஒரு கூட்டம் வெள்ளை கொடிக்கு நடுங்குகிறது. பெலிஸ்தர்கள் சிம்சோன் எங்களுக்கு செய்தது போல நாங்களும் அவனுக்கு செய்யும்படி அவனை கட்டுகிறதற்காக வந்தோம் என்கிறார்கள். உங்களுக்கு தெரியும். எனவே யூதாவின் ஜனங்கள் சிம்சோனிடம் சென்று, இதோ நாங்கள் உம்மோடு இருக்கிறோம், நாங்கள் உமக்கு பின்னால் போராடப் போகிறோம், உன்னோடவே இருப்போம் என்று சொல்லுவதற்கு பதிலாக அவர்கள் சிம்சோனிடம் சென்று அவர்கள் சொன்னது என்னவென்றால், பெலிஸ்தியர்கள் நம்மை ஆள்பவர்கள் என்று உமக்கு தெரியாதா? அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து ராஜினாமா செய்து இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரர் வனாந்திரத்தில் கஷ்டப்பட்டது உங்களில் எத்தனை பேருக்கு நினைவிருக்கிறது? அவர்கள் அடிக்கடி சொல்லுவது, எகிப்தியருக்கு வேலை செய்வது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். நாம் ஏன் வேறு ஒரு தலைவனை ஏற்படுத்தி அனைவரும் திரும்பிச் சென்று எகிப்தியருக்கு வேலை செய்யக்கூடாது? குறைந்தபட்சம் நமக்கு நிறைய வெங்காயம் கிடைத்திருக்குமே. தினமும் வெறும் மன்னா கிடைத்ததால் தான் அவர்கள் முறுமுறுத்தார்கள். நாங்கள் மீன் மற்றும் வெங்காயத்தை இழக்கிறோம் என்று சொன்னார்கள். எகிப்திற்கு திரும்பி போவோம் வாருங்கள் என்றார்கள். திரும்பி பார்க்கும்போது அவை நல்ல பழைய நாட்களாக தோன்றுகிறது, எவ்வளவு மோசமான நேரமாக இருந்தாலும்.
அதனால் அவர்கள் சரணடைய ஆயத்தமானார்கள். ஆகவே யூதாவின் இந்த 3000 மனுஷர்கள் வந்து கண்மலை சந்திலே சிம்சோனை நெருங்கி, அவர்கள் உன்னை கட்டி பெலிஸ்தர் கையில் ஒப்புக் கொடுக்க வந்திருக்கிறோம் என்றார்கள். அவருடைய சொந்த ஜனங்கள். அதற்கு சிம்சோன், நீங்களே என் மேல் விழுகிறதில்லை என்று எனக்கு ஆணையிடுங்கள் என்றான். அதற்கு அவர்கள், நாங்கள் உன்னை இறுகக் கட்டி அவர்கள் கையில் ஒப்புக் கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்போது தேவ ஜனங்கள் தங்கள் சாம்பியனை அடைவதற்காக வாகனமாக இருந்தார்கள் என்பது வருத்தம்தானே. சிம்சோன் தனியாக என்ன செய்தான் என்று பாருங்கள். அவனுக்கு பின்னால் 3000 பேர் இருந்தால் என்ன, ஏராளமானோர் இருந்தால் என்ன? அவன் எக்காளத்தை ஊதி முழு இராணுவத்தையும் கொண்டிருந்ததால் இது ஒரு கோத்திரத்தில் 3000 தலைவர்கள். அவன் எக்காளம் ஊதி இஸ்ரவேல் அனைவரும் அவனுக்கு பின்னால் அணி திரண்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவர்கள் எவ்வளவு செய்திருக்க முடியும்? அவர்கள் பயந்ததால் ஒன்றும் நடக்காத அவர்களுக்கு தேவன் இன்னும் எவ்வளவு செய்ய விரும்புவார்? நாம் சிம்சோன் மற்றும் பெலிஸ்தர்களை குறித்து பேசும்போது நாம் இயேசுவை குறித்தும் பாவத்தை குறித்தும் பேசுகிறோம். நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், வேறு எதையும் பேசவில்லை. கானானியர்களால் தாக்கப்பட்டிருப்பீர்கள், பிசாசாலும் தாக்கப்படுகிறீர்கள். நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? பிசாசு உங்களை ஆள அனுமதிக்க நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? என் வேதம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இயேசு நான் உன்னை கைவிடுவதுமில்லை என்றார். வேதத்தில் உள்ள அற்புதம் உங்களுக்கு தெரியும். அவற்றில் இரண்டை வாசிக்க ஆயத்தமாவோம். அலைகளில் வருவது போல் தெரிகிறது. நிறைய அற்புதங்கள், பின்பு நீண்ட காலம் நடக்காத விஷயங்களின் ஆச்சரியங்கள், அற்புதங்களின் வெவ்வேறு நிலைகள். மோசேயின் காலத்தில் அவர்கள் எகிப்திலிருந்து வனாந்தரத்தின் வழியாக வந்த போதும் எகிப்தில் நடந்த பெரிய அற்புதங்கள், அடையாளங்களை பார்த்திருக்கிறீர்கள். எலியா மற்றும் எலிசாவின் காலத்தில் நடந்த அற்புதங்களை பார்த்திருக்கிறீர்கள். இயேசு மற்றும் அப்போஸ்தலர்களின் காலத்தில் பெரிய அற்புதங்கள் நடந்ததை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். சிம்சோன் ஒரு வகையான அதிசயத்திற்கு பிறகு அதிசயத்தின் உச்சமாக நின்றான். எல்லா நியாயாதிபதிகளுக்கும் அற்புதங்கள் நடக்கவில்லை. அவர்கள் சில அற்புதமான ஜெபத்தை பெற்றார்கள். அதை நீங்கள் எப்பொழுதும் அற்புதங்கள் என்று அழைக்க முடியாது. சிம்சோனின் வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியாக இருந்தது. அது ஜிம்மில் அதிக நேரம் செலவழித்தது காரணம் அல்ல. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினது என்று அதில் சொல்கிறது. அவனை இறுகக் கட்டி அவர்கள் கையில் ஒப்புக் கொடுத்தார்கள். யூதர்கள் என்று அழைக்கப்பட்ட மத தலைவர்கள். யூதர்கள் எபிரேயர்கள் அல்ல. நீங்கள் ஒரு அரபியாக இருக்கலாம், எபிரேயராக இருக்கலாம். ஏனென்றால் எபிரேயர்கள் ஆபிரகாமிலிருந்து வந்தவர்கள். ஜனங்கள் அதை அவ்வாறு நினைப்பதில்லை.
இஸ்ரவேல் அனைவரும் யூதர்கள் அல்ல. யூதர்கள் பெரும்பாலும் பாபிலோனிய சிறையிலிருந்து திரும்பி வந்தவர்கள், பெரும்பாலும் யூத கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். சிலர் லேவி மற்றும் பெஞ்சமின் கோத்திரத்தார். மற்ற 10 பழங்குடியினரும் சுதந்திரித்தார்கள். யூதாவின் கோத்திரத்திற்கான குறுக்கு வழியாக மாறினர். இங்கே இயேசு யூதர்களால் ரோமானியர்களிடம், புற ஜாதியாரிடம் ஒப்படைக்கப்படுகிறார், கட்டப்படுகிறார். இதே போன்ற ஒன்றை நீங்கள் இதில் பார்க்கிறீர்கள். அவருடைய சொந்த ஜனங்கள். ஆமாம், இறுதியில் ஆணிகள் ரோமர்களாலும் சேவகர்களாலும் அடிக்கப்பட்டன. எனவே அவர்கள், இல்லை இல்லை இல்லை, நாங்கள் உங்களை இறுகக் கட்டி அவர்கள் கையிலே ஒப்புக் கொடுப்போம் அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம். உன் இரத்தத்தை எங்கள் கைகளில் நாங்கள் விரும்பவில்லை. எனவே அவன் சரணடைந்தான். அவன் விருப்பத்துடன் கோட்டையான கண்மலை பள்ளத்தாக்கில் அவன் எழுந்திருந்த போது அந்த 3000 பேர் அவனை கைது செய்திருக்க முடியாதா? யுத்தத்தின் இடம் காரணமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான பெர்சியர்களை நிறுத்தி வைத்திருக்கும் 300 ஸ்பார்டன்களை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உங்கள் தேசத்தை மிகவும் கவனமாக கவனிக்க விரும்புவீர்கள். சிம்சோனுக்கு உயர்ந்த இடம் என்பதால் யூத ஜனங்கள் அவனை கைது செய்ய விரும்பவில்லை என்றாலும் அவர்கள் அவனை கைது செய்திருக்க முடியாது. அவர்கள் அவனுக்கு பயந்து வந்து, தயவு செய்து கைகளை முதுகுக்கு பின் வையுங்கள், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், நாங்கள் உங்களை காயப்படுத்தப் போவதில்லை. அதனால் அவன் சம்மதிக்கிறான். அவன் அவர்கள் விருப்பத்துக்கு ஒப்புக் கொடுத்தான். அவன் தானாக முன் வந்தான். நான் சொல்வது புரிகிறதா? எனவே அவர்கள் இந்த 3000 பேர் முழங்கால்களால் ஒன்றாக அடித்துக் கொள்கிறார்கள். கண்மலை சந்திலிருந்து வந்த லேகி பள்ளத்தாக்கில் ஆயிரம் ஆயிரம் பெலிஸ்தியர்களை பார்க்கிறார்கள். அவர்கள் தங்கள் முழு இராணுவத்தையும் நிறுத்தியிருந்தார்கள். பெலிஸ்தர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் கீழே வருகிறார்கள். அவர்களுக்கு முன் அவர்கள் சிம்சோனை தூண்டுகிறார்கள், பயங்கரமாக தூண்டுகிறார்கள். அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்தபோது பெலிஸ்தர் விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள் என்று வேதம் கூறுகின்றது. அவனை வீழ்த்திய யூத ஜனங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் கைவிட்டு ஓடினார்கள். அவர்கள் தங்களால் முடிந்தவரை வேகமாகச் சென்று அவர்கள் சிம்சோனை அங்கேயே களத்தில் விட்டுவிட்டார்கள். பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள் என வேதம் கூறுகிறது. எங்கள் எதிரி, நாங்கள் அவனை பிடித்து விட்டோம், நாங்கள் வந்த காரியத்தை முடித்து விட்டோம். நிச்சயமாக எதுவும் செய்யவில்லை. முழு இராணுவமும் இருந்தது. அதாவது தங்கள் ஊரின் வழி வந்து இடுப்பு மற்றும் தொடையில் அடித்தார்கள். ஆனால் நாங்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அவனால் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் அனைவரும் அவனை கைது செய்ய ஓடி வந்தார்கள். ஒரு அற்புதமான விஷயம் நடந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது பலமாக இறங்கினார். நண்பர்களே, எங்கும் சென்று விடாதீர்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இன்றைய பிரசங்கத்திற்கு திரும்புவோம். நாம் தனியாக இல்லை, ஒரு யுத்த களத்தில் வாழ்கிறோம். நல்லது மற்றும் தீயது, சரியானது மற்றும் தவறானது இடையே இந்த நிலையான போராட்டத்தை நாம் உணர்கிறோம்.
இப்படிப்பட்ட போராட்டத்தை எதிர்கொள்கிறோம். நாம் தேவனுக்கு வலுவாக இருக்க வேண்டும். ஆனால் மாம்சம் பலவீனமாக இருப்பதால் அடிக்கடி நாம் வீழ்ந்து போகிறோம். அற்புதமான உண்மைகள் இப்பொழுது உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் ஊக்கமளிக்கும் இலவச ஆதாரங்களை அனுப்ப தயாராக இருக்கிறது. உங்கள் இலவச நகலை பெற உங்கள் திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழையுங்கள். கூட சலுகை /301 குறிப்பிடுங்கள் அல்லது திரையில் காணும் இணைய முகவரியை பார்வையிடுங்கள். மேலும் இந்த நம்ப முடியாத ஆதாரங்களை படித்த பிறகு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். திரும்பி மீண்டும் வருவோம். தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை அறிந்து கொள்வோம். எனக்கு ஒரு தன்னார்வலர் வேண்டும். ஜேமி இங்கு வந்து எனக்கு உதவப் போவதாக நினைக்கிறேன். இப்படி உண்மையில் நியாயாதிபதிகள் புத்தகத்தில் 3 முறை நடந்திருக்கிறது. இது எப்படி இருக்கும் என்பதை காட்ட விரும்புகிறேன். எனது பைகளில் இங்கே சில வேதாகம கயிறு இருக்கிறது. இது பல் ஃப்ளோஸ் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் கைகளை அப்படியே தள்ளி வையுங்கள். அப்படித்தான், அப்படித்தான். நான் இதை இழுக்கப் போகிறேன். இங்குள்ள ஒருவர் அதை அதே தூரத்தில் வைத்திருக்கப் போகிறார். ஒவ்வொரு முறை நான் பல் மருத்துவரிடம் செல்லும் போது அவற்றில் சிலவற்றை எனக்கு கொடுப்பார். நான் அதை அகற்ற ஒரு நல்ல வழியை தேட நினைத்தேன். ஒரு சிறு இழுபறி தவிர அது மிகவும் வலுவானது இல்லையா? சரி, இங்கே திரும்புங்கள். எனவே எல்லோரும் உங்களை இங்கே பார்க்கலாம். இது பொதுவாக மிகவும் கஷ்டமாக இருக்கும், நங்கூர கயிறுகளைப் போல. அவர்களுக்கு இந்த பெரிய கயிறுகள் கிடைத்திருக்கிறது. ஒரு கயிற்றால் பணயம் வைக்க அவர்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கு 2 கயிறுகள் கிடைத்திருக்கிறது. அவர்கள் அதனால் அதனை கட்டினார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கினதாக வேதம் சொல்கிறது. அவனது அந்த கயிறுகளை அறுத்தது. சுடருக்கு ஆழி போடுவது போல் இருந்தது. உங்களுக்கு பதற்றம் உண்டாகிறதா? அப்படியே நடந்தது. நீங்கள் பெலிஸ்தர்கள், நீங்கள் கைது செய்ய சிம்சோனின் பின்பாக ஓடுகிறீர்கள். அவன் இந்த கயிறுகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறான். நீங்கள் அவனை நோக்கி ஓடும்போது கர்த்தருடைய ஆவி அவன் மீது இறங்கினார். அவன் பாப். நீங்கள் மெதுவாக வருவீர்களா? அவர்கள் அதை பார்த்தார்கள். கயிறுகளால் கட்டப்பட்டவன். கட்டுகள் கைகளை விட்டு அறுத்து போயிற்று. நான் நினைக்கிறேன் அவர்கள் அங்கே மெதுவாக சென்றிருப்பார்கள். பின்பு அவன் நினைத்தான், இப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று அவன் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் இறங்கினார். அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பைக் கண்டான். அது லேகி. தாடை எலும்பைக் கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து, உங்களுக்கு தேவையானது சரியான நேரத்தில் தேவன் உடனே கொடுத்தால் அது ஆச்சரியம்தானே. ஆம், இது எனக்கு சுவாரஸ்யமானது. ஒன்று இருக்கும்போது தாவீதுக்கு 5 கூழாங்கற்கள் தேவைப்பட்டது. தேவைப்படும்போது அது கிடைத்தது. உணவு மற்றும் தேவன் தேவைப்படும்போது ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். 5 அப்பமும் 2 மீன்களும் வைத்திருக்கும் ஒரு பையன் இருக்கிறான். தேவைப்படும் போதெல்லாம் கணப்பொழுதில் அது நீங்கள் எதிர்பார்ப்பது போல் இருக்காது. இது எளிமையான வழிமுறையாக இருக்கலாம். தேவன் உங்களுக்கு தேவையானதை முக்கியமான நேரத்தில் கொடுப்பார்.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்தீர்களா? மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதற்காக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். எனவே சிம்சோன் அங்கே இருக்கும்போது அவன் எல்லாவற்றாலும் கட்டப்பட்டிருந்தான். 1000 பெலிஸ்தர்கள் இருந்தார்கள். 1000 மட்டுமே கொன்றான். முழு இராணுவமும் இருந்தது. அவனை தாக்க தயாரானது. அவன் சொன்னான், நான் கொன்றுவிட்டேன் என்று. அவன் தைரியத்தை இழந்திருக்கலாம். ஆனால் தேவன், இதோ எதிரிகளை தோற்கடிக்க நான் உன்னை பயன்படுத்தப் போகிறேன், நான் தப்பிக்க வழியை உண்டு பண்ணுவேன். சுனாமி போன்ற சோதனையினால் நீங்கள் மூழ்கியிருப்பதை எப்பொழுதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நான் எப்படி தப்பிக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. என்னால் எதுவும் முடியவில்லை. நீங்கள் ஜெபித்தால் கழுதை தாடை எலும்பை காண்பீர்கள். சோதனையை எதிர்த்து போராட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றை தேவன் கொடுக்கப் போகிறார். எந்த வழியும் இல்லை என்று எப்போதும் சொல்லாதே. நீங்கள் ஜெபித்தால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இறங்குவார். சோதனையை எதிர்த்து போராடுவதற்கு தேவன் உங்களுக்கு பெலன் கொடுப்பார். ஏனென்றால் அவர் பரலோகத்தை காலியாக்கி ஒவ்வொரு தேவ தூதர்களை அனுப்பி, மாறாக நீங்கள் அவரை நம்பினால் கவலை இல்லாமல் மேற்கொள்வீர்கள். அதை நம்புகிறீர்களா? நான் நம்புகிறேன். அவர் கொடுக்கிறார். இல்லையெனில் ஒருவேளை அவர் உங்களுக்கு தேவையற்ற ஒன்றை கொடுக்காமல் இருக்கலாம். கோலியாத்தின் பட்டத்தை உங்களுக்கு தரமாட்டார். அவர் உங்களுக்கு ஒரு கழுதை தாடை எலும்பை மட்டுமே கொடுக்கக்கூடும். எளிய வழிமுறைகளை பார்த்து தேவன் செய்கிறதை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இது என்ன? இது வெறும் தாடை எலும்பு மட்டுமல்ல, இது ஒரு கழுதையின் தாடை எலும்பு. அது தரையில் கிடந்தது. அவனது கட்டுகள் அறுந்தது. இராணுவம் அங்கே நிற்கிறது. அவன் சொல்கிறான், ஓ கர்த்தரை துதியுங்கள், எனக்கு ஒன்று தேவை. இப்போது நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள், உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு ஹெல்மெட் வேண்டும், ஒருவேளை பட்டயம் நன்றாக இருக்கும், மெஷின் கன், இப்படி ஏதோ ஒன்று. பெலஸ்திய இராணுவம் உங்களை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் தேவன் அவனுக்கு என்ன கொடுத்தார்? தாடை எலும்பு. என்ன? ஒரு கழுதை. தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்கு முன் கழுதைகளை பயன்படுத்தி இருக்கிறாரா? இயேசு ராஜாவாக அறிவிக்க தேவன் அற்புதமாக ஒரு கழுதையை அனுப்பினார் அல்லவா? கழுதை குட்டியாகிய மரி. வழிநடத்தும் தீர்க்கதரிசியை கடிந்து கொள்ள தேவன் அற்புதமாக கழுதையை பயன்படுத்தினார் அல்லவா? கழுதை தாழ்மையை குறிக்கிறது.
ஆகவே பெரிய காரியங்களை செய்ய தேவன் பெரும்பாலும் மிகவும் தாழ்மையானவர்களை பயன்படுத்துவார். அவன் அறுத்து அதை எடுத்துக்கொண்டான். அவர்கள் அவனை தாக்க வந்ததாக நான் நினைக்கவில்லை. நான் நினைக்கிறேன் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கிய போது, கர்த்தருடைய ஆவி தாவீது மீது இறங்கிய போது என்ன நடந்தது? அவன் கோலியாத்தை சந்திக்க ஓடினான் என்று சொல்கிறது. ஒரு மாபெரும் சண்டைக்கு ஓடுவீர்களா? நான் நினைக்கிறேன் கர்த்தருடைய ஆவி சிம்சோன் மீது இறங்கிய போது, நீங்கள் நினைக்கலாம் 5000 பேர் இருக்கிறார்கள், என்னில் ஒருவன் மட்டும் இருக்கிறான். எனக்கு பின்னால் ஒரு கன்மலையை கண்டுபிடிப்பேன், என்னை பாதுகாத்துக் கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்பதை பார்ப்பேன். அம்புகளை ஈட்டிகளை வீசியிருப்பார்கள், அது வேறு வகையான யுத்தமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவன் அதை எடுத்தான் என்று நினைக்கிறேன். ஒருவருக்கொருவர் தாக்காமல் ஈட்டிகளை வீச முடியாத இடத்திற்கு அவன் ஓடினான். அவனது மனம் அதிவேக படம் போல் ஓடிக்கொண்டிருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் இந்த இயற்கை காட்சிகளை எடுக்கும்போது அதன் விதை மெதுவாக உடைந்து பூமியிலிருந்து வெளியே வருவதை காட்டுவார்கள். சில நேரங்களில் விசேஷமான புகைப்படங்களை எடுப்பார்கள். அவர்கள் அதிவேக படத்தை எடுக்கும் போது, எதையாவது தாக்கும் போது துப்பாக்கி குண்டு மெதுவாக பாயும். சிம்சோன் உடனே அதிவேக உலக பரிமாணத்தில் வாழத் தொடங்கினான் என்று நினைக்கிறேன். உலக பரிமாணத்தில். திடீரென்று பெலிஸ்தர்கள் அனைவரும் அவன் பார்த்த பொழுதில் ஓடிவிட்டார்கள். ஓ ஓ இல்லை, இது சிம்சோன், அவன் அதை கொண்டு என்ன செய்ய போகிறான்? ஆனால் அவனது மனம் எனக்கு தெரியும், அது மிகைப்படுகிறது. அது போன்று ஒன்று நடந்திருக்கும். ஆனால் அவனது மனம் மிக வேகமாக சென்று கொண்டிருந்தது. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு முன் அவன் அவர்களிடையே ஓடினான். அது தாடை எலும்பு என்று அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, அது உலர்ந்த ஒன்றும் கூட. இது ஒன்றில் பாதி மட்டுமே. இங்கே சொல்லப்படும் மற்றொரு தாடை தண்டு இருக்கிறது. அது ஒரு நல்ல கைப்பிடியை உருவாக்கும். ஆனால் இது ஒரு புதிய தாடை எலும்பு, அது மிகவும் உறுதியானது. எனவே அவன் அவர்களுக்கு முன் சென்றான். அதில் சொல்கிறது, நீங்கள் அதை படித்தீர்களா? அவன் ஒரு மனிதனை கொன்றான் என்றா சொல்கிறது. கழுதையின் தாடை எலும்பினால் 1000 பேரை கொன்றேன் என்றான். கழுதையின் தாடை எலும்பினால் குவியல் குவியலாகப்பட்டு கிடக்கிறார்கள். அப்படி சொல்லி தீர்ந்த பின்பு தன் கையிலிருந்த தாடை எலும்பை எறிந்துவிட்டு அவ்விடத்திற்கு ராமேத் லேகி என்று பெயரிட்டான். இப்போது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், சிம்சோன் பார்க்க எப்படி இருந்தான்? சிம்சோன் குறித்து என்ன தெரிகிறது? அவனது முடி. சிம்சோனுக்கு பெரிய கயிறுகள் இருந்தன என்ற வசனத்தை எனக்கு காட்டுங்கள். அப்படி சொல்லவில்லை. ஆம், அவனுக்கு நீண்ட முடி இருந்தது. ஏன்? அவன் ஒரு நசரேயன். நாம் நசரேயர்களை குறித்து பேசினோம். அவர்கள் அறிந்த 2-3 விஷயங்கள் இருந்தன. ஒன்று திராட்சை, அதை தவிர வேறு இல்லை. நல்லது, சிம்சோன் ஏற்கனவே மது விருந்துக்கு சென்றிருந்ததாகவும் அவன் திராட்சை பள்ளத்தாக்கில் தங்கியிருந்ததாகவும் வேதம் கூறுகிறது. அவன் திராட்சைத் தோட்டங்கள் மட்டும் வந்தபோது ஒரு சிங்கத்தை கொன்றான். அவன் திராட்சைக்கருகில் இருக்கக்கூடாது. அவன் அதை பின்பற்றவில்லை. மற்ற விஷயம், இறந்த உடலை தொடக்கூடாது. அவன் நிறைய பேரை கொன்றது மட்டுமல்லாமல் அவன் சென்று சிங்கத்தின் சடலத்திலிருந்து தேனை எடுத்திருக்கிறான். எப்போது அவன் அசுத்தமான பச்சை தாடை எலும்பை தொட்டிருக்கிறான்.
அவன் அதை தனது கையிலிருந்து வீசும்போது, இதோ நான் மீண்டும் வருகிறேன். அவனுக்கு பலவீனம் இருந்த போதிலும் தேவனால் அவனை பயன்படுத்த முடிந்தது. இது மிக முக்கியமான ஒரு காரியம். நான் தேவனுக்காக ஊழியம் செய்ய விரும்புகிறேன், ஆனால் நான் தகுதியற்றவன். நான் வேதபாட வகுப்புகளை நடத்த விரும்புகிறேன், ஆனால் அதிகமாக எனக்கு தெரியாது. மற்றவர்களைப் போல இருக்க விரும்புகிறேன், எவ்வளவு முழுமையாக மாறியிருப்பது கண்டு சந்தேகிக்கிறேன். எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? நான் ஒரு போதகர் நினைத்திருக்கிறேன். இயேசு 12 அப்போஸ்தலர்களை பிரசங்கத்திற்கு அனுப்பிய இடத்தை படித்தபோது நான் ஊக்கமடைந்தேன். அவர்கள் வெளியே பிரசங்கித்து சந்தோஷத்தோட திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். பெரிய அற்புதங்கள் நடப்பதைக் கண்டோம். நோய்வாய்ப்பட்டவர்கள் குணமடைந்து மரித்தவர்கள் உயிர் தெழுப்பப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலர்கள் செய்த எல்லா விஷயங்களையும் வேதம் சொல்கிறது. இயேசு பேதுருவிடம், கோதுமையை கனகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்கு வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். 100% மனமாறாத ஒருவரை தேவனால் பயன்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்களா? தங்களில் யார் பெரியவன் என்று சீஷர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள் அல்லவா? உங்களுக்கு இருக்கும் தாளந்துகளுடன் தேவனோடு சண்டையிடுவது உங்கள் மாற்று செயல்முறையின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் முற்றிலும் சுத்தமாக இருப்பதை உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்யலாம், ஒருபோதும் செய்யாமலும் இருக்கலாம். தேவனுடைய சித்தம் என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் விசுவாசத்தில் நிலைக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்ததை செய்வீர்கள். நீங்கள் தகுதியானவர் அல்ல என்று பிசாசு எப்போதும் உங்களுக்கு சொல்லுவான். சிம்சோன் அவனிடமிருந்து தாடை எலும்பை வீசினான். இறுதியாக அவன் இந்த யுத்தத்தில் ஜெயம் பெற்றான். சாமுவேல் வாலிபனாக இருக்கிறான். ஓப்னி, பினேகாஸ் மற்றும் ஏலி மரித்துப் போனார்கள். அது நடந்தபோது சாமுவேல் இளமையாக இருந்தார். எனவே அவர்கள் சிம்சோனை தங்கள் தலைவனாக பார்த்தார்கள். அவன் தடுத்தான். 20 ஆண்டுகள் பெலிஸ்தரின் தாக்குதல்களை தடுத்தான். அந்த நேரத்தில் அவர்கள் அநேகமாக வரி செலுத்த வேண்டியதில்லை. கொஞ்சம் சுதந்திரமும் விடுதலையும் இருந்தது. ஆனால் 20 வருடங்கள் கழித்து அவர்கள் பெலிஸ்தர்களுடன் மீண்டும் வர்த்தகம் செய்யத் தொடங்கினர். அவர்கள் மீண்டும் அவர்களுடன் ஈடுபாடு கொள்ளத் தொடங்கினர். சிம்சோனை தேவராஜ்யத்தில் பார்ப்பேன் என்று எதிர்பார்க்கிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் அவனுக்கு பலவீனம் இருந்த போதிலும் பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? எபிரேயர் 11:32 கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்க தரிசனங்களையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். தானியேலும் தாவீது மட்டுமல்லாமல் சிம்சோனும் தான். அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்கள் பலவீனத்தில் பலன் கொண்டவர்கள் யுத்தத்தில் வல்லவரானார்கள். அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். உங்களில் ஒருவன் 1000த்தை எப்படி துரத்த முடியும்?
என்று மோசே சொன்னதாக வேதம் சொல்கிறது. அவன் 1000த்திற்கு எதிராக முதன்மையான ஒன்றை பயன்படுத்தினான். இதிலே மிகவும் சுவாரஸ்யமானது என்னவென்றால், சிம்சோன் 1000த்தை துரத்தினானா? ஏன்? ஏனென்றால் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினார். வேதம் கூறுகிறது, கடைசி நாட்களில் பல வாதைகள் தொடர்ந்து வரப்போகின்றன. ஆனால் வேதம் சொல்கிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்கருக்கு வரும் பலனை காண்பாய். கர்த்தருடைய ஆவியை பெற்றவனாக நாம் இருக்க வேண்டும், இல்லையா? அதே தவறுகளை செய்யக்கூடாது என்று சிம்சோனின் நிகழ்விலிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். தேவன் தம் ஜனங்களுக்கு வெற்றியை கொடுக்க மிகவும் விரும்புகின்றார். அவர்கள் எல்லா விதத்திலும் அவனுக்கு எதிராக போராடினார்கள். அந்த ஜெயத்தை நீங்கள் பெற அவர் விரும்புகிறார். நண்பர்களை, அவரை நம்புவதன் மூலமும் இயேசு தம்முடைய சிலுவையை மலைக்கு சுமந்து சென்று போராட்டத்தின் வாசல்களை தகர்த்து போட்டார். இதனால் நாம் விடுதலையோடு இருக்க முடிகிறது.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் 27 அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மைக்கான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். bookstore.aftv.in என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.